டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த விளம்பர திமுக அரசு தவறியதால் தமிழகத்தில் இந்த ஆண்டு மட்டும் இருபதாயிரத்திற்கும் அதிகமானோருக்கு டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை சென்னையிலிருந்து ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தமிழகத்தில் இந்த ஆண்டு மட்டும் இருபதாயிரத்திற்கும் அதிகமானோர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எங்கு தவறு நடக்கிறது, இது எதனால் நடக்கிறது, விரிவான தகவல்.
ஜனனி, வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இரண்டு சுற்று மழைகள் அதிகமான தாக்கத்தை தமிழகத்தில் கொடுத்திருக்கிறது. வழக்கத்தை விட அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறது. இதன் காரணமாக மழைநீர் ஆங்காங்கே தேங்கக்கூடிய சூழல் என்பதும் உருவாகிறது. முதலில் இந்த டெங்கு பாதிப்பு எதனால் வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நன்னீரிலிருந்து வரக்கூடிய அந்த கொசுக்களின் காரணமாக தான் இந்த டெங்கு பாதிப்பு என்பது உருவாகிறது. நன்னீரில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த ஏடிஎஸ் வகை கொசுப்புழுக்களின் உற்பத்தினாலும் அதில் உருவாகக்கூடிய அந்த கொசுக்களினாலும் காலை நேரங்களில் அது மக்களை கடிப்பதால் இந்த டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது ஏற்படுகிறது. தமிழகத்தில் இதுவரை டெங்கு காய்ச்சல் பாதிப்பின் காரணமாக ஜனவரியிலிருந்து ஜூலை மாதம் வரையிலாக பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேர் இந்த டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தனர். இதில் ஐந்து நபர்கள் உயிரிழந்தனர். இந்த ஜூலை மாதம் மட்டுமே ஒரே மாதத்தில் இருவர் உயிரிழந்திருந்தார்கள். இது மட்டுமல்லாமல் கடந்த மூன்று மாதங்களில் இந்த டெங்கு காய்ச்சலின் பாதிப்பு என்பது தீவிரம் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக இரண்டு மடங்காக முதல் ஆறு மாதங்களில் பதிவான அந்த டெங்கு காய்ச்சலின் பாதிப்பு அடுத்த மூன்று மாதங்களில் இரண்டு மடங்காக அதிகரித்திருக்கிறது. இதற்கான காரணம் கொசு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு துரிதப்படுத்தவில்லை என்பதையே தெளிவாக உணர்த்துகிறது. குறிப்பாக பருவமழை காலங்களில் இது போன்று கொசு உற்பத்தி என்பது அதிகமாவது வழக்கம். எனவே இது போன்ற காலகட்டங்களில் இந்த டெங்கு காய்ச்சல் பரவலை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். ஆனால் தற்போது தமிழகத்தில் நிலவக்கூடிய சூழல் என்பது அதற்கு மாற்றாகவே நிகழ்ந்து வருகிறது. குறிப்பாக இந்த டெங்கு கொசு உற்பத்தியை தடுப்பதற்காக ஒவ்வொரு மாநகராட்சி நிர்வாகமும் உள்ளாட்சி அமைப்புகளுமே தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்களை துரிதப்படுத்தி விடுவார்கள். முடக்கிவிட்டு உடனடியாக தண்ணீர் தேங்கக்கூடிய பகுதிகளில் அந்த தண்ணீரை தேங்கக்கூடிய தண்ணீரை அகற்றுவதற்கான பணிகளை மேற்கொள்வார்கள். தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரில் கெமிக்கலை சேர்ப்பார்கள். இந்த கொசு உற்பத்தி ஆகாமல் இருப்பதற்கான தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த கொசு உற்பத்தி ஆகக்கூடிய அந்த தண்ணீரில் மருந்துகள் தெளிப்பார்கள். அந்த தண்ணீரை மீண்டும் பயன்படுத்தக்கூடிய வகையிலாக மீண்டும் அவர்களுக்கு வழங்குவார்கள். இதுவே தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த தண்ணீரை முழுவதுமாக அப்புறப்படுத்துவார்கள். இதற்காக கொசு புழு அழிப்பதற்காக டெங்கு ஒழிப்பு பணியாளர்கள் பணியில் இருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு டெங்கு ஒழிப்பு பணியாளர்களுக்கு தேர்தல் நேரத்தில் அவர்களுக்கு வாக்குறுதிகள் சிலவற்றை அளித்திருக்கிறார்கள். அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் பணி வழங்க வேண்டும், அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டும், ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் போதிய அளவிற்கான பணியாளர்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டு என்பதும் அவர்கள் தரப்பில் வைத்து வருகிறார்கள். இப்படியான அவர்களது கோரிக்கை எதுவுமே நிறைவேற்றாத காரணத்தினால் பணியாளர்கள் பற்றாக்குறை என்பது நிலவி வருகிறது. இதன் காரணமாக chennai மாநகரை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யும் போது மழைநீர் தேங்கிக் கொள்கிறது.
மழைநீர் தேங்கக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய அந்த பாத்திரங்கள், அது மட்டுமல்லாமல் குழிகள் ஆகியவற்றில் இது போன்ற நன்னீர் தேங்கிக் கொள்வதால் கொசுக்கள் அதிக அளவில் உற்பத்தி ஆகிறது. இதன் காரணமாகவே டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது தீவிரமாக பரவி வருகிறது. சென்னையுடைய நிலவரத்தை பொறுத்தவரை தற்போது சென்னையில் மட்டும் நான்காயிரத்திற்கும் அதிகமானவருக்கு டெங்கு காய்ச்சல் பாதித்திருப்பதாக தகவல் என்பது கிடைக்கப்படுகிறது. chennai மட்டுமல்லாது சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கேடிசி ஜோன் சொல்லக்கூடிய திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலுமே டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது தீவிரமாக அதிகரித்து தான் வருகிறது. பொதுமக்களும் இது தொடர்பாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதாக அரசு அறிவிக்கிறது. ஆனால் அரசு அதனை முறையாக கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கிறதா என்று கேட்டால் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஏனென்றால் அரசு முறையாக நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இந்த டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது கட்டுக்குள் இருந்திருக்கும். ஆனால் நாம் தெரி நாம் ஃபீல்டில் சென்று பார்க்கும்போது மக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது இங்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகமாக தான் இருக்கிறது. காலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் கொசுக்களுடைய உற்பத்தி என்பது அதிகரித்து தான் காணப்படுகிறது. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்களை அதிகமாக இந்த டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை ஐந்து மருத்துவமனைகள் இருக்கிறது. chennai ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ராயப்பேட்டை மருத்துவமனை, கீழ்பாக் மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை என பல மருத்துவமனைகள் இருக்கிறது. இந்த மருத்துவமனைகள் எல்லாம் அந்த டெங்கு காய்ச்சலை தடுப்பதற்கான சிறப்பு வார்டுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தாலும் கூட ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த டெங்கு காய்ச்சல் பரவல் என்பது இருந்து வருகிறது. ஆனால் அந்த டெங்கு காய்ச்சல் பரவலுக்கு போதிய அளவிற்கான அந்த அடிப்படை வசதிகள் இருக்கிறதா என்பதை கேட்டால் தெரியவில்லை. தொடர்ச்சியாக நாம் இங்க இருக்கக்கூடிய அவர்களிடம், பொதுமக்களிடம் கேட்கலாம். ஆமா, உங்க ஏரியாலாம் கொசு தொல்லை எந்த அளவுக்கு இருக்கு? அதெல்லாம் கட்டுப்படுத்துறாங்களா? இந்த கொசு மருந்து அடிக்கிறவங்க எல்லாம் வர்றாங்களா?
ஆ வராங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து மருந்தெல்லாம் அடிச்சுட்டு தண்ணிலாம் செக் பண்ணிட்டு போகிறாங்க.
ஆனா ஆனா கொசுவுடைய உற்பத்தி எப்படி இருக்கு? எந்த மாதிரி இருக்கு காய்ச்சல்லாம்?
அப்படி தான் இருக்குது.
ம்
கொசு கம்மியாக வர மாதிரி இல்லை, அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல சொல்லலாம்.
இப்ப காய்ச்சல்லாம் எப்படிமா இருக்கு வீடுகள்ல, எந்த அளவுக்கு இருக்கு?
ஓரளவுக்கு பரவாயில்ல. நிறைய தண்ணி இருக்கிற இடத்துல ஜாஸ்தி வரதா செய்யுது. கொஞ்சம் அளவாக இருக்கிற இடத்துல அவ்வளோவா கிடையாது.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது தண்ணீர் தேங்கக்கூடிய இடங்களில் இந்த கொசு உற்பத்தி என்பது அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக காய்ச்சல் பாதிப்பு என்பதும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. எனவே தமிழக அரசு இனியாவது விழித்துக் கொண்டு அந்த பருவமழை இன்னமும் இருக்கிறது, இன்னமும் டிசம்பர் வரையிலாக மழை தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆர்வலர்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே பருவமழை காலங்களில் இந்த டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது மூன்று மடங்காக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே உடனடியாக தமிழக அரசும் உள்ளாட்சி நிர்வாகமும் மாநகராட்சியும் உடனடியாக இந்த கொசுப்புழு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலரின் கோரிக்கையாக இருக்கிறது. ஜனனி,
ஜெயிலானி, கடந்த மூன்று மாதங்களில் தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் டெங்கு பரவல் அதிகமாக உள்ளது?
நிச்சயமாக அதாவது ஒவ்வொரு மாதமும் டெங்கு காய்ச்சல் பரவல் தொடர்பான அந்த தகவல்களை இணையதளத்தில் பொது சுகாதாரத்துறை வெளியிட வேண்டும். ஆனால் விளம்பர திமுக அரசு இதிலும் நாடகத்தை அரங்கேற்றி வருகிறது. குறிப்பாக கடந்த ஜூன் மாதத்திற்கு பிறகாக இது தொடர்பான எந்த ஒரு தரவுகளையும் இந்த அரசு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஜூன் மாதம் வரையிலாக எட்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஜூலை மாதம் இரண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஒட்டுமொத்தமாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஜூலை மாதம் ஒரே நாளில் இரண்டு பேர் டெங்குவால் உயிரிழந்திருந்தார்கள். இதை எதற்காக இணையதளத்தில் பதிவிட வேண்டும் என்றால் அதற்கான காரணம் என்பது இதை பார்த்து பொதுமக்களும் விழிப்புணர்வு அடைவார்கள், அரசும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவார்கள் என்பதற்காகத்தான். ஆனால் ஜூலை மாதத்திற்கு பிறகாக ஆகஸ்ட், ஏப்ரல், ஆகஸ்டுக்கு பிறகாக வரக்கூடிய அந்த மூன்று மாதங்கள், அதாவது செப்டம்பர், அக்டோபர், தற்போது இருக்கக்கூடிய இந்த நவம்பர் மாதம் தொடங்கிவிட்டது. தற்போது வரையிலாக இந்த மூன்று மாதங்கள் இருக்கக்கூடிய அந்த தரவுகள் தொடர்பான எந்த விவரங்களையும் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யவில்லை. அந்த காட்சிகளையும் நம்மால் இணையதளத்தில் சென்று சோதித்து பார்க்கும்போது கிடைக்கிறது. பொதுமக்கள் இருக்கிறார் இடத்துல இருக்கலாம். அம்மா வணக்கம், இப்ப நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க, உங்க ஏரியால அந்த காய்ச்சல் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு, கொசு உற்பத்தி எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு, அதெல்லாம் தடுக்கப்படுதா?
இல்லை சார், அப்படியே தான் இருக்குது. பக்கத்தில் கூட உடம்பு முடியலன்னு சொல்லி வந்திருக்காங்க. நாங்களும் அதுக்கு தான் வந்திருக்கோம். குழந்தைக்கு ஜுரம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அதை கொசு மூலியமாக தான் பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல இப்போ முன்னாடி எல்லாம் வந்து அந்த ஏரியா ஏரியாவுக்கு வந்து கொசு மருந்து அடிப்பாங்க, தண்ணி எல்லாம் மருந்து போடுவாங்க, அது மாதிரிலாம் உங்க ஏரியால நடக்குதா, வர்றாங்களா?
அப்படி எதுவுமே தெரியல சார் எங்களுக்கு. இதுமாதிரி குழந்தைக்கு உடம்பு முடியல இந்த வந்தால் நீங்கள் கொசு கடியால் தான் இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
நேரடியாகவே இந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த பொதுமக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை கேட்டோம். வீதிகளில் வந்து அந்த கொசு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் நடைபெற்றதாக எந்த ஒரு அறிகுறியும் தெரியவில்லை. ஆனால் மருத்துவர்கள் தெரிவிப்பது கொசுக்கடியினால் மட்டுமே இது போன்ற டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது வருகிறது என்பதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் அதனை கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதாக தெரிவித்து வருகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த மூன்று மாதங்களில் தலைநகரான சென்னையில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது தீவிரமாக பரவுகிறது. இதற்கு அடுத்தபடியாக கோவை மாவட்டத்திலும் மதுரையிலும் அதே போன்று திருநெல்வேலி பகுதியிலுமே இந்த டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது தீவிரத்தை அடைந்திருக்கிறது. குறிப்பாக சென்னையில் நான்காயிரத்திற்கும் அதிகமானவர்களுக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானவருக்கும் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு பரவி இருக்கிறது. இது மட்டுமல்லாது கோயம்புத்தூர் பகுதியிலும் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் பாதிப்பு ஏற்படுகிறது. கடந்த மூன்று மாதங்களை மட்டும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு கிடைத்த தரவுகள் என்பது பத்தாயிரத்திற்கும் அதிகமானவருக்கு டெங்கு காய்ச்சல் பரவி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்னொரு பொதுமக்கள் இருக்கிற இடத்துல இருக்கலாம். அம்மா, இங்க டெங்கு காய்ச்சல் பாதிப்புலாம் எப்படிமா இருக்கு? குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்களுக்குலாம் பரவுதுன்னு சொல்றாங்க, எப்படி இருக்கு?
ஒழிஞ்சா தானே சார் டெங்கு ஜுரம் வராது. நிறைய டெங்கு ஜுரம் இருக்கு. மருந்து அதிகாரிங்க வரும்போது தான் அந்த வேலை செய்யறாங்க. கவர்மெண்ட் ஆளுங்கெல்லாம் கரெக்டா செய்ய மாட்டேன்றாங்க. ஆனா நம்மளுக்கு மக்களுக்காக செய்ய மாட்டேன்றாங்க. இந்த அதிகாரிங்க வரும்போது அந்த நேரத்துல மருந்து அடிக்கிறது, குப்பை அள்ளுறது, காவா குப்பை எடுக்கிறது, அதுதான் இது பண்றாங்க. கோட்டு புத்த தலை போட்ட வீட்டுல எல்லாம் அந்த காவா அப்படியே டஸ்ட் பண்ணாலும் அச்சிங்கன்னு வந்து அது சரியா எடுக்க மாட்டேன்றாங்க. கேட்டா நீங்க இன்னைக்கு இருப்பீங்க, நாளைக்கு போயிடுவீங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க.
இதனால எவ்வளவு சிரமப்படுறீங்க?
ரொம்ப தூக்கம்லாம் இல்ல, நைட்ல தூக்கம் வர மாட்டேது. பேனு இந்த இந்த ரெண்டு பேன் வச்சா கூட கொசு நிறைய வருது. மருந்து அவங்க சரியா அடிக்க மாட்டேன்றாங்க.
நாம் நேரடியாகவே கேட்டோம். அதாவது அதிகாரிகள் வரும்போது அந்த கொசு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கையை அரசு எடுக்கிறார்கள். அதிகாரிகள் இல்லாத நாட்களில், பெரும்பாலான நாட்களில் இது போன்று எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை. கொசுக்களினால் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகிறோம். எனவே பருவமழை நெருங்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலாவது இந்த கொசு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் இங்கு வரக்கூடிய இந்த நோயாளிகளின் உறவினர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. ஜனனி,
கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை பத்தாயிரத்திற்கும் அதிகமாக உள்ளதாக தெரிவித்துள்ளீர்கள் ஜெயலானி. அது மட்டுமல்லாமல் பருவமழை தொடங்கியுள்ளதால் கொசுக்களின் உற்பத்தி அதிகமாக உள்ளது என்றும் கூறினீர்கள். இதனை தடுக்க தமிழக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது? ஏதேனும் நடவடிக்கை எடுக்கிறதா தகவல்?
நிச்சயமாக, அதாவது தமிழக அரசு பொது சுகாதாரத்துறை, இந்த நோய் கட்டுப்பாட்டுத்துறை தான் இதற்கான பொறுப்பாக இருக்கிறது. டெங்கு காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த வேண்டும். இதை பொது சுகாதாரத்துறையும் மாநகராட்சி நிர்வாகம் இணைந்துதான் இந்த கொசு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் தமிழகத்துடைய நிலைமையை பொறுத்தவரை இந்த கொசு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறோம். வீடு வீடாக சென்று மாநகராட்சி நிர்வாகம், உள்ளாட்சி அமைப்புகள் இந்த கொசுப்புழு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் களத்தில் நாம் பார்க்கக்கூடியது, பொதுமக்கள் தெரிவிக்கக்கூடியது, சில இடங்களில் ஒரு சிலர் வருகிறார்கள், ஆனாலும் பணிகளை முறையாக செய்வதில்லை. சில இடங்களில் ஆட்களே வருவது கிடையாது, இந்த கொசு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதில்லை என்பதாகவே பொதுமக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்தாக இருந்து வருகிறது. ஆனால் அரசு தரப்பில் நாங்கள் துரிதமாக நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம், டெங்கு காய்ச்சல் பரவலை தடுப்பதற்காக நடவடிக்கை, கொசு புழு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்து வருகிறோம், மற்றொரு புறத்தில் மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக படுக்கை வசதிகளை ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதாக தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறது. ஆனால் நடைமுறையில் பார்க்கும்போது அதன் தொடர்பான எந்த ஒரு அறிகுறியும் தெரியவில்லை என்பதாகவே பொதுமக்கள் நம்மிடம் நேரடியாக தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் இருந்து வருகிறது. நாம் இந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்த இரண்டு மூன்று பெண்களிடம் கேட்கும் போதும் கூட அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து இதுவாகத்தான் இருந்தது. கொசு உற்பத்தியை தடுப்பதற்கான நடவடிக்கை இந்த அரசு எடுக்கவில்லை என்பதாக தெரிகிறது. மாறாக இந்த அரசு கூறுவது என்னவென்றால், பருவமழை நேரங்களில் இது போன்று டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகரிப்பது வழக்கம்தான், உயிரிழப்பு ஏற்படவில்லை என்பதாக அரசு தெரிவித்து வருகிறது. ஆனால் தமிழகத்தில் இதுவரை இந்த நான்கரை ஆண்டு காலங்களில் திமுக அரசு ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகாக அறுபத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவருக்கு டெங்கு காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதில் ஐம்பது நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மாதத்திற்கு ஒருவர் என்ற அடிப்படையில் இந்த ஆட்சியில் டெங்கு காய்ச்சலால் ஒருவர் உயிரிழந்து வருகிறார் என்பது வேதனைக்குரிய ஒரு செயலாகும். ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த டெங்கு காய்ச்சல், ஒரு கொசு கடிப்பதால் ஒரு உயிர் போகிறது என்பால் எந்த அளவிற்கு அவர்களுடைய உள்ளத்தில் வேதனை ஏற்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசும் இதனை அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அரசு தெரிவிக்க ஒவ்வொரு முறை இது போன்ற செய்தியாளர் சந்திப்பில் நாம் முன்வைக்கும் போதும் அமைச்சர் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்பது டெங்கு காய்ச்சல் பரவல் என்பது கட்டுக்குள் தான் இருக்கிறது, உயிரிழப்புகள் பெரிய அளவிற்கு இல்லை என்பதாக தெரிவிக்கிறது. உயிரிழப்புகள் பெரிய அளவிற்கு இல்லை என்றாலும் கூட ஒரு உயிர் என்றாலும் அது உயிராகவே மதிக்கப்பட வேண்டும். தற்போது டெங்கு காய்ச்சலால் இன்றைய இந்த வருடம் மட்டும் ஒன்பது நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். கடந்த மாதம் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். ஜூலை மாதம் ஒரே மாதத்தில் இருவர் உயிரிழந்திருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக டெங்குடைய பாதிப்பு என்பது தீவிரமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அரசு இதனை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தாலும் களத்தில் எந்த ஒரு பணிகளும் முறையாக செய்யவில்லை என்பதே பொதுமக்களின் குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. ஜனனி.
தகவலுக்கு நன்றி ஜெயலானி.